Hello friends, welcome to all. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைவ திருமுறைகள், நாயன்மார்கள் எழுதிய சைவ திருமுறைகள் தான் பற்றி பார்க்க போகிறோம். திருமுறைகள் மொத்தம் பன்னிரெண்டு திருமுறைகள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு திருமுறைகளையும் யார் யார் எந்தெந்த திருமுறைகளை இயற்றினாங்க அப்படின்றத பார்க்கலாம். திருமுறைகள் அதில் முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணையும் சேர்த்து தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஏழாம் திருமுறை வரைக்கும் தேவாரம் தான் அழைக்கப்படும். அதில் முதல் மூன்று திருமுறைகளை எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை. அந்த நூல் வந்து தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படும். ஆசிரியர் யாருன்னு அப்படின்னா திருஞான சம்பந்தர். அடுத்ததா நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை, அதுவும் தேவாரம் அப்படின்னு தான் அழைக்கப்படும். அதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். அப்பர், வாகீசர், தருமசேனர், மருள்நீக்கியார் அப்படின்னு அழைக்கப்படுற திருநாவுக்கரசர் அப்படின்றவர் தான் நாலு, ஐந்து, ஆறு இந்த மூன்று திருமுறைகளையும் இயற்றியிருக்காரு. அடுத்ததா ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறை அதுவும் தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படும். அதை இயற்றினது யார் அப்படின்னா சுந்தரர். இந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க மூணும் எழுதிய ஏழு திருமுறைகள் மொத்தமாக சேர்த்து தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படும். அடுத்ததா எட்டாம் திருமுறை. எட்டாம் திருமுறை இயற்றினது யாருன்னா மாணிக்க வாசகர். எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர். இந்த நூல்கள் எப்படி அழைக்கப்படும் அப்படின்னா திருவாசகம், திருக்கோவையார். திருவாசகம், திருக்கோவை எட்டாம் திருமுறையில இருக்கும். ஆசிரியர் மாணிக்க வாசகர். இந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்க நாலு பேரையும் தான் சைவ குரவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சைவ குரவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னா நாலு. யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஒன்பதாம் திருமுறை அதை இயற்றினது யார் அப்படின்னா திருமாளிகை தேவர் உள்ளிட்ட ஒன்பது பேர் இயற்றியிருப்பாங்க. அதுல குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா திருமாளிகை தேவர். மொத்தம் ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது பேர் இயற்றியிருப்பாங்க. அந்த நூல்கள் எப்படி அழைக்கப்படுதுன்னா திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்னு அழைக்கப்படும். திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்னு அழைக்கப்படும். பத்தாம் திருமுறை யார் இயற்றியிருப்பாங்க அப்படின்னா திருமூலர். திருமந்திரம், திருமூலர். இதை தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பத்தாம் திருமுறை திருமூலர். பதினோராம் திருமுறை யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட பன்னெண்டு பேர். பதினோராம் திருமுறையை பன்னெண்டு பேர் இயற்றியிருப்பாங்க. குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். இது வந்து நாற்பது நூல்களின் தொகுப்பு இதுல அடங்கியிருக்கும். அப்போ பதினோராம் திருமுறை பன்னெண்டு பேர். பன்னிரெண்டாம் திருமுறை இயற்றினது யார் அப்படின்னா சேக்கிழார். பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார். இதுதான் திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு அழைக்கப்படுது. காலப்போக்கில் அது வந்து பெரிய புராணம் அப்படின்னு அழைக்கப்படும். ஆனா சேக்கிழார் வந்து அவருடைய நூலுக்கு இட்ட பெயர் திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு தான் வச்சிருந்தாரு. அது வந்து அதுக்கப்புறமா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு அழைக்கப்படும். அதுக்கப்புறம் அது பெரிய புராணம் அப்படின்னு மாறிடுச்சு. அப்போ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமாளிகை தேவர் உள்ளிட்ட ஒன்பது பேர், திருமூலர், காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட பன்னெண்டு பேர், சேக்கிழார், இவங்க எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இருபத்தி ஏழு பேர் தான் இந்த பன்னிரு திருமுறைகளை இயற்றிருப்பாங்க. பன்னிரு திருமுறைகளை இயற்றிய நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ஏழு பேர். சரியா? அப்போ முதல் ஏழு திருமுறைகளும் தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், தேவார மூவர்கள், மாணிக்க வாசகர் அவரை சேர்த்து சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் பன்னிரு திருமுறைகள் பற்றி தகவல். Thank you.